ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். sri sairam TNPSC பயிற்சி மையத்தோட ஆப்ரேஷன் அண்ட் SI coordinator Gnanasundaram பேசுகிறேன். இந்த வீடியோ எதற்கு அப்படின்னா, சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் மற்றும் போலீஸ் தேர்வுக்கு படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு பயனுள்ள ஒரு வீடியோவாக இருக்கும். என்ன அப்படின்னா, நீங்கள் ஹிஸ்ட்ரி வந்து நம்ம நிறையா படிச்சிருக்கோம். இந்த ஹிஸ்ட்ரி தேர்வை நம்ம நல்லா படிச்சிருக்கோம், ஹிஸ்ட்ரி பகுதியை வந்து நல்லா படிச்சிருக்கிறோமா அப்படின்னு டெஸ்ட் பண்ணுறதுக்கான வீடியோ தான் இது. எந்த அளவுக்கு நம்ம ஹிஸ்ட்ரியில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறோம் அப்படிங்கிற நம்மளை நாமளே ரிவ்யூ பண்ணிக்கூடிய கிளாஸஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மொத்தமாக உங்களுக்கு 25 கேள்விகள் இப்போ கேட்க போகிறேன். இந்த 25 கேள்விக்கும் விடையை நீங்கள் தான் சொல்லணும். ஸோ ஆன்சர் நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். சரியான விடை உங்களுக்கு 25க்குன்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் 100% ஹிஸ்ட்ரியில் இந்த எந்த கேள்வி வந்தாலும் கண்டிப்பாக உங்களால் அப்ரோச் பண்ண முடியும். அதாவது எப்படின்னா, ஒரு கேள்விக்கு 4%, மொத்தமாக 25 கேள்விகள் இப்போ கேட்க போகிறேன். மினிமம் உங்களுக்கு ஒரு 10 கேள்விகள், 25ல் ஒரு 10 கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சதுன்னா நீங்கள் 40% இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ இதுதான் உங்களுடைய ஸ்ட்ரென்த். ஏன்னா ஒரு கொஷினுக்கு 4% அப்படிங்கிற ரேஷியோவில் வச்சுருக்கேன். ஏன்னா கொஷின்ஸு பேசிக் ப்ளஸ் கொஞ்சம் மாடரேட் கொஞ்சம் டஃப் அப்படிங்கிற லெவலில் இந்த 25 கொஷின்ஸ் இருக்கும். ஸோ தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா இமீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய இன்ஸ்டியூட்லேருந்து சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸுக்கும் மற்றும் போலீஸுக்கு தேர்வான அப்டேட்ஸ் உடனுக்குடனே உங்களுடைய இன்பாக்ஸுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். சரி, முதல் கேள்விக்கு போயிடலாம். சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, இண்டஸ் சிவிலைசேஷன். இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தில் ஆராய்ச்சி செய்யப்பட்ட பகுதியில் மிகப்பெரிய அகழ்வாராய்ச்சி இடம் எது? அதுதான் முதல் கேள்வி. அதற்கான விடையை நீங்கள் தான் சொல்லணும். ஸோ விடை சரியாக தெரிஞ்சதுன்னா ஒரு பேப்பரில் எழுதி நீங்கள் எழுதிக்கோங்க. தெரியலனா நான் இந்த வீடியோ இறுதியில் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். ரெண்டாவது கொஷின், ரிக்வேதத்தில் உள்ள பாடல்களுடைய எண்ணிக்கை எவ்வளோ? இது ரெண்டாவது கொஷின். ரிக்வேதத்தில் உள்ள பாடல்களுடைய எண்ணிக்கை எவ்வளோ? மூணாவது கேள்வி, முத்ராட்சசம் என்ற நூலை எழுதியவர் யார்? முத்ராட்சசம் என்ற நூலை எழுதியவர் யார் அப்படிங்கிற கேள்வி. பிறகு அடுத்த கேள்வி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கலிங்க போர். கலிங்க போர்னாவே நமக்கு அசோகர் ஞாபகம் வரணும். இந்த கலிங்க போர் நடைபெற்ற ஆண்டு என்ன, அந்த கொஷின். அதே போல முதல் சீன பயணியான பாகியான் அப்படிங்கிறவர் யாரோடைய அவைக்கு வருகை புரிந்தார் அப்படிங்கிற கேள்வி. அதே போல ஹர்ஷருடைய அவை புலவர் யார்? ஹர்ஷருடைய அவை புலவர் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி. அதே மாதிரி உடன்கட்டை ஏறும் வழக்கத்தை தடை செய்த சீக்கிய மத குரு எத்தனாவது குரு, அவர் பேர் என்ன? அதாவது உடன்கட்டை ஏறும் வழக்கத்தை தடை செய்த சீக்கிய குரு யார், அவர் எத்தனாவது நபர்?
அடுத்த கேள்வி, பாரத வெண்பா என்ற நூலின் ஆசிரியர் யார்? பாரத வெண்பா. அதே போல மதுரை காஞ்சி யாரை பற்றிய ஒரு பாடல்? மதுரை காஞ்சி ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதே போல சோழர் நாட்டின் வருவாய்த்துறையுடைய பெயர் என்ன? சரிங்களா? சோழர் கால பாண்டியர்களுடைய எண்ணிக்கை மொத்தம் எவ்வளோ? சோழர் கால பாண்டியர்களுடைய எண்ணிக்கை எத்தனை பெயர்? டங்கா அப்படிங்கிறது டேஷ் நாணயம், டங்கா. அடுத்த கேள்வி, முதல் பானிபட் போர் எந்த ஆண்டு எந்த தேதியில் நடந்தது? ஹைதராபாத் நகரம் எப்பொழுது உருவாக்கப்பட்டது? இந்தியாவில் முகலாயர் ஆட்சியை நிலைநிறுத்தியவர் யார்? அடுத்த கேள்வி, புரந்தர் உடன்படிக்கை எந்த ஆண்டு நடைபெற்றது? அதே போல டெல்லி சுல்தான்களின் கடைசி ஆட்சியாளர் யார்? அடுத்த கேள்வி, போர்ச்சுகீசியருக்கும் இந்தியர்களுக்கும் இடையே கலப்பு திருமணத்தை ஊக்குவித்த போர்ச்சுகீய வைசிராய் யார் அப்படிங்கிற கேள்வி. டேனியர்கள் அவங்களுடைய தலைநகரம், இந்தியாவுக்கு வந்தாங்க பார்த்தீங்கன்னா டேனிஷ் கிழக்கிந்திய கம்பெனி, அவங்களுடைய தலைநகரம் எது? புரந்தர் உடன்படிக்கை முடிவு பெறுவதற்கான உடன்படிக்கையின் பெயர் என்ன? அது ஒரு விஷயம். ஆங்கிலேய கிழக்கிந்திய குழுவின் அக்பர் என்று அழைக்கப்படக்கூடிய நபர் யார்? நவீன இந்தியாவின் சிற்பி என்று அழைக்கக்கூடிய நபர் யார்? அடுத்த கேள்வி, கூர்கா போர் எந்த ஆண்டு நடைபெற்றது? சிப்பாய் கலகம் அல்லது பெரும் புரட்சி அல்லது முதல் சுதந்திர போர் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த போர்ல பீகார் பகுதிக்கு தலைமையேற்று கிளர்ச்சியை செய்தவர் யார்? ஸோ இதுதான் டிஃபென்ஸ். இந்த 25 கேள்விகளும் முயற்சி பண்ணுங்க. இதற்கான ஆன்சர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? All the best. இது போன்ற மேலும் தகவல்களை பெறுவதற்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். sri sairam TNPSC பயிற்சி மையத்தோடைய ஆப்ரேஷன் அண்ட் டிசை கோஆர்டினேட்டர் ஞான சுந்தரம் பேசுகிறேன். நம்மளுடைய பயிற்சி மையத்தில் கரூர் பிரான்ச்சில் வந்து கம்மிங் 22nd 28 வரைக்கும் கண்டினியூஸாக 7 days exclusively maths and psychology classes வந்து நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். இது ஒரு ஃபுல் டைம் ப்ரோக்ராம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணோம்னா 28ஆம் தேதி வரைக்கும். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் எங்கேருந்து வேணாலும் வரலாம். ஸோ இதற்கான பைசா நாங்கள் 2000 ரூபாய் சார்ஜ் பண்ணுறோம். இந்த ப்ரோக்ராமில் கலந்துக்க ஆசைப்படக்கூடிய மாணவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய அட்ரஸ், ஃபோன் நம்பர் நீங்கள் எடுத்துக்கலாம். முதல்ல வரக்கூடிய 50 மாணவர்களுக்கு அக்காமடேஷன் மட்டும் உங்களுக்கு ஃப்ரீயாக நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். தங்குறதுக்கான இடம். ஸோ தங்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இன்ஸ்டியூட்டில் ஒரு 20 ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டே பண்ணிக்கலாம். பக்கத்துலேயே இன்னொரு நம்மளுடைய இடம் இருக்குது, அங்கே ஒரு 30 ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டே பண்ணிக்கலாம். 50 மாணவர்கள் வெளியூர் மாணவர்கள் ஸ்டே பண்ணுறதுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. சாப்பாடு மட்டும் நீங்கள் வெளியில் பார்த்துக்கணும். ஸோ நம்ம கரூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட்டு 2 மினிட்ஸ் தான் வாக்கபிள் நம்ம இன்ஸ்டியூட். செங்குந்தபுரம் 2nd street அப்படின்னு சொல்லுவாங்க. லேண்ட்மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா post office. So post office தான் நமக்கு ஒரு நல்ல லேண்ட்மார்க். இந்த 7 days program அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பர்ட் அப்படிங்கிற லெவலில் தான் இந்த கிளாஸஸ் இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேதிக் மேக்ஸ்லேருந்து ஒரு ரொம்ப ஷார்ட்கட் மெத்தட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ட்ரைனிங் தரப்படும். ஏன்னா இந்த மேக்ஸ் கிளாஸஸ் வந்து கண்டக்ட் பண்ணக்கூடிய நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி மத்திய அரசாங்க பணியில் இருந்து ஓய்வு பெற்ற நபர்களால் இது நடத்தப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஷார்ட்கட் மெத்தடு தெரிஞ்சுக்கிட்டு சரியான நேரத்தில் சரியான ஃபோக்கஸ் இருந்தால் மட்டுமே நம்ம வந்து சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் மற்றும் போலீஸ் தேர்வை வந்து 100% சக்ஸஸ் பண்ண முடியும். மேக்ஸ் இல்லாமல் கண்டிப்பாக இந்த தேர்வை இந்த வேலையை எதிர்பார்க்க முடியாது. கண்டிப்பாக மேக்ஸுங்கிறது ஒரு மேஜர் ரோல், சைக்காலஜிங்கிறது ஒரு மேஜர் ரோல். ஸோ போலீஸ்னு எடுத்துட்டிங்கன்னா 30 மார்க்குக்கு வரும். எஸ்ஐன்னு எடுத்துக்கிட்டால் 30 மார்க்கு தான். பட் ஆனால் உங்களுக்கு ஆஃப் மார்க், அது மொத்தம் 60 கொஷின்ஸ் வரும் சைக்காலஜிஸில். அது மட்டும் இல்லாமல் டிபார்ட்மெண்ட் இந்த ஏன் நம்ம வந்து இந்த 7 நாள் ப்ரோக்ராம் அப்படின்னா இது வரைக்கும் வெயிட் பண்ணதுக்கு காரணம் வந்து டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்ஸ் ஃபோக்கஸ் பண்ணி தான் இது ஆக்சுவலாக நாங்கள் லேட் பண்ணதுக்கு காரணம். ஸோ சாட்டர்டே சண்டே பேட்சஸ் வந்து போயிட்டுருக்கு. 22nd ஒரு 7 days full time maths. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு உதாரணத்துக்கு காலையில் 9 மணிக்கு கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா உங்களுக்கு ஈவினிங் 5 to 6 வரைக்கும் உங்களுக்கு கிளாஸஸ் இருக்கும். அன்றைக்கி எத்தனை டாபிக், ஒரு மினிமம் ஒரு 3லேருந்து 5 டாபிக்ஸோ 6 டாபிக்ஸோ நடத்துகிறாங்க அப்படின்னா உங்களுக்கு அன்னைக்கு ஈவினிங்கே கண்டிப்பாக ஒரு டெஸ்ட் இருக்கும்.
ஸோ ஒவ்வொரு நாளும் நடத்தக்கூடிய டாபிக் அன்றைக்கி ஈவினிங் இருக்கும். அதேமாதிரி அடுத்த நாள் நடத்தக்கூடிய டாபிக்ஸ் எல்லாம் தான் அன்றைக்கி ஈவினிங் டெஸ்ட் இருக்கும். இந்த மாதிரி 7 டேஸுமே உங்களுக்கு நடத்துறது டெஸ்ட் அப்படி இருக்கும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் ப்ரோக்ராம் 7 டேஸ் முடிச்சுட்டு வெளியில் போகக்குள்ள உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொஷின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1800 கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு கொடுப்போம். மேக்ஸு சைக்காலஜி எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 1800 கேள்விகள் அடங்கிய புத்தகம் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக நாங்கள் கொடுத்துருவோம். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இந்த 7 நாள் ப்ரோக்ராம் வந்து எந்த லெவலில் நீங்கள் மேக்ஸில் இருந்தாலும் டெடிக்கேட்டடாக இருந்தீங்கன்னா போதும். அதாவது என்னென்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு காலையில் வந்து உட்காடுறீங்கன்னா உங்களுக்கு நடத்துனதில் டவுட்டாக இருந்தால் அன்றைக்கி எத்தனை மணி ஆனாலும் சரி, நைட்டு 10 மணி ஆனாலும் சரி, உங்களுடைய டவுட்ஸை கிளியர் பண்ணிட்டு நீங்கள் தூங்க போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த 7 நாளுக்கு அப்புறம் மேக்ஸு சைக்காலஜிங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய பேர்டனே இருக்காது. ரொம்ப ஈஸியான மெத்தட். இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதற்கான பைசா 2000 ரூபாய் நாங்கள் சார்ஜ் பண்ணுறோம். ஸோ ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஸோ கண்டினியூஸாக ஃபுல் டைம் கிளாஸஸ். ஏன்னா விருப்பமுடைய மாணவர்கள் அது எங்களுக்கு நாங்கள் 50 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டார்கெட் பண்ணியிருக்கோம். அதில் எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்தாலும் சரி உங்களுக்கு முழுசாக உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கப்படும். சரிங்களா? டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய அட்ரஸ், நான் வரத்துக்கு ரெடி சார், கிளாஸஸில் அட்டன் பண்ணதுக்கு ரெடி அப்படின்னா நீங்கள் அட்வான்ஸ் புக்கிங் பண்ணிடுங்க. 50 மெம்பர்ஸ் ஃபுல் ஆகிட்டாங்க அப்படின்னா அதன் பிறகு ஃபோன் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா மினிமம் எங்களுக்கு 50 ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் நாங்கள் டார்கெட் பண்ணியிருக்கோம். So all the best, good luck. மேலும் எதுவும் தகவல்னா நம்மளுடைய கரூர் பிரான்ச் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். 9514146000 இந்த எண்ணுக்கு ஃபோன் பண்ணீங்க அப்படின்னா மேக்ஸ் 7 டேஸ் கிளாஸுக்கான ப்ரோக்ராம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதற்கான பைசா வந்து எல்லாமே சொல்லிடுவாங்க. ப்ளஸ் வேறு ஏதோ டவுட் இருந்தாலும் என்ன பர்சனலாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்க அப்படின்னா 9629375736 இந்த நம்பருக்கு நீங்கள் மிஸ்டு கால் கொடுங்க. ஏன்னா ஃபோன்ஸு கண்டினியூஸாக வந்துட்டு இருக்கிறதுனால ஃபோன் என்னால் அட்டன் பண்ண முடியல. நீங்கள் மிஸ்டு கால் கொடுத்தீங்க அப்படின்னா நான் எப்போ ஃப்ரீயாக இருக்கிறேனோ அப்போ வந்து உங்களை நான் கான்டாக்ட் பண்ணி பேசிடுவேன். 9629375736. All the best, good luck, thank you.